அண்மை செய்தி. குவைத் தீ விபத்தில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார் வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் கூற கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், நலம் விசாரிப்பின் போது வேறு யார் யாரெல்லாம் உடனிருந்தனர்? மேலும் காயமடைந்தவர்களின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது?
குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் பலியாகியுள்ளனர். முப்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் காயமடைந்து அவர்கள் அருகில் உள்ள மூன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் காயமடைந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை மேற்பார்வை செய்யவும், உயிரிழந்த உடல்களை விரைவாக இந்தியா கொண்டு வர தேவையான பணிகளை முன்னெடுக்கவும் மத்திய வெளியுறவு இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் குவைத் சென்றிருக்கிறார். சற்று முன்னதாக குவைத் சென்றவர் அங்கு இருக்கக்கூடிய இந்திய தூதர் மற்றும் இணை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து குவைத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட இந்தியர்களை சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார். குவைத்திலே ஜபேர் என்னும் மருத்துவமனையில் சில இந்தியர்கள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அந்த ஜபேர் மருத்துவமனையில் ஆறு இந்தியர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சைகள், அவர்களது உடல்நலன் ஆகியவை குறித்து அவர் கேட்டறிந்திருக்கிறார். அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இந்தியர்கள் அனைவரும் பத்திரமாக நலமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் நலம் விசாரிக்கும் போது குவைத்தில் உள்ள இந்திய தூதரர் மற்றும் இணை செயலாளர்கள், குவைத் நாட்டு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இந்த சந்திப்பின் போது உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து இன்னும் சில மருத்துவமனைகளுக்கும் அவர் நேரில் சென்று அங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய இந்தியர்களை நேரில் சந்தித்து நலம் விசாரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.